ஹாய் பாருங்கள், இன்றைக்கி நான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் இதுதான் செட்டியார் சமாதி, தண்ணிக்குள்ளே இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் வந்து செட்டியார் ஒருத்தர் இறந்துட்டார். அது நினைவாக வந்து அங்கே சமாதி கட்டியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம எங்கன்னா பாருங்கள், மீன் பிடிக்க நம்ம கேங்க அப்படியே இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டோம். இன்றைக்கி ஒன்றும் சிறப்பாக இல்லை, தண்ணி இல்லாத கிணத்துலாம் உழுவ மாட்டேங்குது. தண்ணி உள்ள கிணத்துல வந்திருக்கோம், பார்க்கலாம் இன்றைக்கி யார் யார் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
வேற அஜித் ஃபோக்கஸ் பண்ணிக்கா. அரஞ்சா மட்டும் பாரு, வர எடுத்துட்டு வருவான் வலையில. அவ பாரு.
பாருங்க, சத்தியமூர்த்தி வந்துட்டாப்ல. அதில் இன்றைக்கி புது வர வந்து சத்தியமூர்த்தி வந்திருக்காப்ல. பாரு, இந்த பாருங்க, கொஞ்ச நேரம் நிற்க மாட்டாங்க. கார்த்தியும் எறும்புலி ஏதோ ஒரு பக்கம் போயிட்டே இருப்பாங்க. அங்கே பாருங்கள், அஜித்து வலை விட ஆரம்பிச்சிட்டாப்புல. தூண்டிக்கெல்லாம் நம்மளால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அஜித்து உடுவலை விட்டுருக்காப்புல அரஞ்சாவில். பாருங்கள், அரஞ்சாவில் வந்தோன்னே எவ்வளோ அரஞ்சா மாட்டிக்கன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பைய பாருங்க, பாருங்க பைய பாருங்க. அஜித்து வலை விட்டுருக்காப்புல. நான் தண்ணியில் போக முடியாது, அதனால் மேலேருந்து நான் பிடிச்சிட்ருக்கேன். அரஞ்சா மீன் நிறைய விழும் அப்படின்னு இந்த சீசன் நல்லா விழும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இப்போ அவங்க பாருங்கள், தூண்டிக்கு அங்கே இருக்காங்க. அவங்கள அதை அப்புறமா நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, கிளம்பிட்டாங்க மீன் பிடிக்க. அவ்வளோதான் அஜித்து. அவ்வளோதான், தலைவரில் விட்டாப்புல அரஞ்சா வலையை. இனி வந்து அவர் மீனை ஓட்டுவார். ஓட்டினா தெரியும் மீன் எகிரும். அரஞ்சாவாக இருந்தால் வலையை தாண்டி எகிரி எகிரி விழுவோம். அப்படின்னு ஒன்று பார்த்துக்கலாம், நமக்கு நிறைய மீன் இருக்குன்னு. ஆயிரத்தி 26, 28, 30 அந்த மாதிரி ஆயம் இருக்குது. அஜித் என்ன ஆயத்தை கொண்டு வந்திருக்காரு தெரில. இப்போ துரத்த ஆரம்பிச்சிட்டாப்புல. துரத்தி இது மாதிரி தான் இந்த சின்ன அரஞ்சாக்கெல்லாம் இந்த மாதிரி தான் துரத்தி மீனை பிடிச்சி எடுத்து வராப்புல. பாருங்க, துரத்துறாப்புல மீன். மீன் துரத்திட்டு வராப்புல.
மீன் இருக்கும் இருக்கும், இருக்காமலாம் இருக்காது, இருக்கும். எகிரலையே. அரைஞ்சா வந்தால் டப்பு டப்புன்னு எகிரும். ஆ, தண்ணி இறங்குனாலும் இந்த கோம்பையில் இருக்காதோ? தண்ணி இறங்குனாலும் கோம்பை கீழே இறங்கிருமோ? கரெக்டான ஆயந்தானா? அதான் இங்கே எகிருது அந்த பக்கம். ஏன் ஜிதா? ஏ இங்கே எகிருது நிறையா. லா அதா சின்ன சின்னது நிறைய எகிருது. இன்னும் ஒரு மாதம் போகணும். அவ்வளோதாங்க மீன். இப்போ வந்து வலையை கறந்துட்டு வராப்புல. வலையை கறந்துட்டு வந்தால் பார்ப்போம் மீன் இருக்கான்னு. நான் சின்ன சின்ன மீன் நிறையா வந்து எகிருது. அது வந்து இந்த வலைக்கு ஆயத்துக்கு இல்லாத மீன் அதெல்லாம். இதோ ஒன்று ரெண்டு இருக்குதா? அது தொடுத்துட்டு இருக்கோன்னு நினைக்கிறேன். பாருங்க, சொன்ன மாதிரி வந்து அஜித்து மீன் இருக்குன்றாப்புல. ஏன்னா ஒவ்வொரு சீ ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மீனுக்கு ஒவ்வொரு சீசன் வந்துடுது. இப்போ அரஞ்சா மீனுக்கு இப்போ நல்லா நல்லா வளர்ந்துருச்சு போல், ஒவ்வொரு ஆயத்துக்கும் கிடைக்கிது. எல்லாருமே ஊரில் பிடிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஜிலேபி மீன் இப்போ அதிகமாக இல்லை. ஜிலேபி மீன் அதிகம் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் ஆழ காலத்துக்கு போயிடுச்சு போல் மீனெல்லாம், ஜிலேபி மீன். அந்த பக்கம் எகிருது எல்லாம். இல்லை இல்லை, அந்த பக்கம்டா நல்லா துரத்தலையோ. பாருங்கள் மக்களே, அஜித்து கொண்டு வருவாப்புல, காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் வந்து வலை போட்டு மீனை துரத்திட்டு அதுக்கப்புறம் கறந்துட்டு வருவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கட்டில் வந்து கம்மியாக தான் இருக்கும் மீன். ஆனால் இதே வேறு நல்லா மீன் இருக்கிற இடத்துல போட்டு நல்லா அடித்தாங்கன்னு வச்சுக்க, தூக்க முடியாது, தூக்கிட்டு வருவாங்க மீன். அவ்வளோ மீனுக்கு பொத்து போய் கிடக்கும். நீ காட்டுறேன் பாருங்க எங்கள் ஊரில் அரைஞ்சா மீன் எப்படி என்ன இதுன்னு. இது சாயந்தர டைம் வரணுங்க. சாயந்தர டைம் வந்தால் தான் ஏகப்பட்ட மேய்ச்சல் மேலே ஏறும். அப்போ வந்து மேலே ஏறும்போது சரியான மீன் சும்மா போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தோமா பொத்து போய் கிடக்கும்.
எங்கள் ஊரில் பாருங்கள், இதுதான் வெளிநாட்டு பறவைகள் வந்து எல்லாம் அங்கங்கே அங்கங்கே வந்துடுது, வந்து இருக்குது. பார்க்கறது ஆசையாக இருக்குது. இப்படி ஜட்டியும் ஆள் வந்துட்டாப்புல, தலைக்கே வந்துட்டாப்புல பாருங்கள். இருக்கும் போல் ஒரு 10-20 மீன் இருக்குது போல். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கட்டில் கூட பார்த்துக்கலாம். இந்த ஆயத்துக்கு உழுவுதுன்னு தெரிஞ்சால் போதும். எது? ஆ ம் தண்ணி இறங்கிடுச்சு, அதனால தான் தண்ணி இருந்திருக்கு அன்றைக்கி. பாருங்க மக்களே, அஜித் கொண்டு வந்துட்டாப்புல. அவ்வளோதான், பக்கமாக வந்துட்டார். நீங்கள் பாருங்கள் அரைஞ்சா மீன். இந்த மீன் அரைஞ்சா மீன் பொறுத்தவரையில் இது வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா இந்த நெஞ்சு சளி, சளி பிடிச்சது இதெல்லாம் நல்லாயிரும். எங்கள் ஊரில் மோஸ்ட்டாக இது மாதிரி உடம்பு சரியில்லாத போது நெஞ்சு சளி பிடிச்சிருக்கேன், சளி பிடிச்சிருக்கேன். அதுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி இந்த அரைஞ்சா மீன் வாங்கி ரசம் வச்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மேலே கொண்டு வராரு. மீன் பாருங்கள், மீன் இருக்குது. மீன் ஒரு பிடிங்கிடுச்சு, பிடிங்கி போச்சு. ஒரு 10 மீன் இருக்கும் போல். பாரு, சும்மாவே விழுவுதுங்க. ஏன்னா ஆயத்துக்கு இல்லை இது. போகலாம், அங்கே போயிட்டு கழட்டுவோம். பையன் அங்கே தான் இருக்குது, பையன் அங்கே இருக்குது, அங்கே கொண்டு போகிறோம். அங்கே போயிட்டு கழட்டிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு வரேன். பாருங்கள் பாருங்கள் பாரு மீன் எத்தனை மீன் இருக்குது பாருங்கள். இதுதான் அரைஞ்சா மீன் எங்கள் ஊரில். பார்த்துக்கோங்க, அஜித்து பிடிச்சி வந்துட்டாப்புல. இது எங்கள் ஊரில் அரைஞ்சா. பாருங்கள், மக்கள் எல்லாமே மீன் பிடிச்சிருக்காங்க தூண்டில்.
20.
பாருங்க, அரைஞ்சான் பிடிச்சாப்புல. பாருங்க மீன். இது வந்து கம்மி தான், ஒரு கட்டுக்கு 100 200ன்னு விழுவணும். இன்றைக்கி வந்து ஒரு 50 குட்டி விழுந்துருக்கு. ஏ குள்ளாத்தி குட்டி எடுத்து ஐயா.
காரவாடிக்கு இது எடுத்து வைக்கணும். இது கவரு பூனைக்கு. அன்றைக்கி பூனைக்கு எடுத்துகிட்டு போனால் பொரிச்சு சாப்பிட்டேன். சரி, உழவை எடுத்துகிட்டு போனால் உழவு இருந்துச்சு, 10 10 15 இருந்துச்சு. அதை பொரிக்கும் போது இதையும் சேர்த்து பொரிச்சிட்டேன். ஆள் இன்றைக்கி அஜித் வந்து நேக்கா தூண்டிலாம் உழுவாது மீன் அப்படின்னு சொல்லி நேக்கா அரைஞ்சா தூக்கிட்டு வந்துட்டாப்புல. அரைஞ்சா வலைய அரைஞ்சா அரைஞ்சா காரோட அரைஞ்சா அரைஞ்சா உழுவுது.
கடிக்குது, ஆனால் வெயிட் இழக்க மாட்டேங்குது. சும்மா தொடுக்கு.
அடுத்து எங்கே போகிறக்க? அடுத்தது இங்கே வா. இந்த இடத்துல விடு. கீழே போய் கீழே கழட்டி கீழே போடு. இப்பயே வா. இங்க ஓரமாக கழட்டி கழட்டி ஓரமாக போடுறாப்புல. இந்த சீசன் அரைஞ்சா நிறையா விழும். அரைஞ்சா வேணும்னா அஜித் கான்டாக்ட் பண்ணுங்கள். அஜித் பிடிச்சி தருவாப்புல. கான்டாக்ட் பண்ணி சொன்னால் தான் வந்து பிடிக்க வருவாப்புல. பாருங்க, எல்லா இடத்துலையும் மீன்.
அது தனியாக எடிட்டிங் பண்ணி தான் போடுவேன்.
ஆ, எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு எது பாருங்க. காரோட அரிஞ்சா பாருங்க, நல்லா முடிச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ மீன். திரும்ப போவாப்புல, திரும்ப உள்ளே அவர் போகிறாப்புல. போயிட்டு கொண்டு வந்து மீன் பிடிச்சிட்டு வராப்புல. வந்தவொடனே நான் உங்களுக்கு காட்டுறேன்.